Please subscribe Sadhguru Sai Creations.
So அந்த மூட்டுக்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை இயற்கையான முறையில் சித்த மருத்துவத்தில் எப்படி நம்ம சரி பண்ணலாம்? இந்த லிகமெண்ட்ஸ் கொஞ்சம் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மூட்டுக்களில் நிச்சயமாக பிரச்சனை வந்துடுது. ஸ்போர்ட்ஸ் பர்சன் நிறைய பேருக்கு இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அத்லெட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடிக்கடி வந்து ஜவ்வு கிழிஞ்சி போகிற மாதிரியான ஒரு நிலை. இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா கைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே என்னால் தூக்கவே முடியல, தோள்பட்டைக்கு மேலே உயர்த்த முடியல, தலைக்கு மேலே உயர்த்த முடியலன்னா சொல்லுவாங்க. ஜவ்வு கிழிந்த இடத்துலோ இல்லை விலகிய இடத்துலோ அது சேருவதற்கும் இல்லை சைனோவியல் ஃப்ளூயிட் நேச்சுரலாக செக்ரேட் ஆகிறதுக்கு நம்ம என்னென்ன உணவு முறைகளும் சித்த மருந்துகளும் எடுக்கலாம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்படி பத்து போட்டுக்கிட்டே வந்தோம்னா அந்த வலி வந்து நாளடைவில் குறைஞ்சி இன்ஃப்ளமேஷன் குறைய ஆரம்பிக்கும். இந்த லிகமெண்ட்ஸ், அதாவது அந்த மூட்டு ஜவ்வுக்களை வலிமையாக்கக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சி எண்ணெய்க்கு இருக்குது. ஜென்ரலாகவே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் அண்ட் லிகமெண்ட்ஸ் இதை வந்து வலிமையாக்குவதற்கு பயன்படுது. எங்கெல்லாம் வலி இருக்கோ, லிகமெண்ட்ஸ் பெயின் இருக்கோ, இந்த எண்ணெயை நம்ம தடவிக்கிட்டே வந்தனாலும் கூடிய விரைவில் நம்ம மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள் குணமாகும். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். நம்ம உடலில் மூட்டுக்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் நிறைய பேருக்கு ஒரு பெரும் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளோட மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது இல்லையா? என்னால் நடக்க முடியல, உக்காந்து எந்திரிக்க முடியல, கையை மேலே தூக்க முடியல, ட்ரெஸ்ஸிங் பண்ண முடியல, குக் பண்ண முடியல, நிறைய பிரச்சனைகள் இதனால் இருக்குது. ஸோ அந்த மூட்டுக்களில் வரக்கூடிய பிரச்சனைகளை இயற்கையான முறையில் சித்த மருத்துவத்தில் எப்படி நம்ம சரி பண்ணலாம்? முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு ஜாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜாயின்ஸில் வந்து ரெண்டு bones வந்து சேரக்கூடிய இடத்த தான் நம்ம வந்து ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த ஜாயின்ட்ஸ் ரெண்டு போன் சேரணும்னா இப்போ பேசிக்காக நம்ம வந்து ரெண்டு பொருளை வச்சு ஒரு ரெண்டு குச்சி வச்சு கட்டுறோம்னா நம்ம நல்லா டேப் போட்டோ இல்லை ஏதாவது ஒரு ரோப்பு வச்சோ நல்லா டைட்டாக நம்ம வந்து கட்டி விடுவோம். அதே மாதிரி தான் நம்ம பாடியிலையும் ரெண்டு bones வந்து ஜாயிண்ட் ஆகும்போது இந்த லிகமெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து அந்த ஒரு ஜாயிண்ட்டை உருவாக்குது. ஸோ ரெண்டு போனும் ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கிறதுக்கு அந்த ஜாயின்ஸோட மூமெண்ட்ஸ்க்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா இந்த லிகமெண்ட்ஸ், அதாவது மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஜவ்வு அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு இடையில தான் நமக்கு வந்து நிறைய டிஷ்யூஸ் இருக்கும், சைனோவியல் ஃப்ளூயிட்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து ஒரு லூப்ரிகேஷன், வழுவழுப்பு தன்மை, மூட்டுக்கள் வந்து ரொம்ப இயல்பாக இயங்குவதற்கு இந்த சைனோவியல் ஃப்ளூயிட்ஸ் வந்து நமக்கு இருக்குது. ஸோ இப்போ டைட்டாக இந்த பேண்ட் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் லிகமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லிகமெண்ட்ஸ் கொஞ்சம் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா மூட்டுக்களில் நிச்சயமாக பிரச்சனை வந்துடுது. நிறைய பேருக்கு கால் நீ ஜாயிண்டில் முழங்கால் மூட்டுக்களில் வந்து வலி இருக்குது, லிகமெண்ட் டேர் நிறைய இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஃபாஸ்ட்டாக நடந்தேன், கால் சுளுக்கி கீழே விழுந்தேன், டேர் ஆகிடுச்சு. ஸ்போர்ட்ஸ் பர்சன் நிறைய பேருக்கு இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அத்லெட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அடிக்கடி வந்து ஜவ்வு கிழிஞ்சி போகிற மாதிரியான ஒரு நிலை. இது சரியாகணும்னா நம்ம வந்து பேண்ட் போட்டு கொஞ்ச நாள் அந்த மூமெண்ட்ஸ் இல்லாமல் அந்த ஜாயின்ஸை வந்து மூவ் பண்ணாமல் அப்படியே வச்சுருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி ஹெல்த்தி டயட் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்டிஷனில் என்ன பண்ணலாம்? இதை விட தாண்டி இன்னொரு கண்டிஷன் என்னென்னா ட்ரைனஸ். அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து நிறைய பேருக்கு ட்ரை ஆக ஆரம்பிச்சிடும். நேச்சுரலாகவே இது வந்து இயற்கையான முறையில் அந்த ஜவ்வு விலகாமல் இருக்கிறதுக்கும் ஜவ்வு கிழியாமல் இருக்கிறதுக்கும் லிகமெண்ட் வந்து டேர் ஆகாமல் இருக்கிறதுக்கும் சைனோவியல் ஃப்ளூயிட் நமக்கு கரெக்டாக இருக்கணும். சைனோவியல் ஃப்ளூயிட் இல்லைன்னா என்ன ஆகும்னா bones வந்து எலும்புகள் ஒன்றோடு ஒன்று உராய ஆரம்பித்து தேய ஆரம்பிச்சிடும். ஸோ ரொம்ப அதிகமான வலி உண்டாகும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா கைகளை வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே என்னால் தூக்கவே முடியல, தோள்பட்டைக்கு மேலே உயர்த்த முடியல, தலைக்கு மேலே உயர்த்த முடியலன்னா சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தோம்னா அந்த ஷோல்டர் ஜாயிண்ட்டில் ஃபுல்லாக இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கும். ஒரு மாதிரி கரடு கட்டின மாதிரி இருக்கும். டிஷ்யூஸ் எல்லாமே இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டு பால் வந்து ஹியூமரஸ் போனில் இருக்கக்கூடிய பால் வந்து மூவ்மெண்ட் ஆகாத மாதிரி அப்படியே ஸ்டிஃபான மாதிரி இருக்கும். ஸோ இந்த பெயின் வந்து ஃப்ரோஷன் ஷோல்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஷோல்டரை வந்து தூக்கவே முடியல அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இது அப்படியே தொடர்ந்து எல்போ ஜாயின்ஸில் வந்து பார்த்தோம்னா டென்னிஸ் எல்போ கண்டிஷனும் நிறைய பேருக்கு இருக்குது. டென்னிஸ் எல்போ கண்டிஷனும் இதே மாதிரி தான் லேட்ரல் எபிகாண்டைலில் நிறைய பேருக்கு பெயின் வரதை நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும்போது நம்ம என்னென்ன செய்யலாம் இயற்கையான முறையில் மிக விரைவாக அந்த வலிகளை குணமாக்குவதற்கும் லிகமெண்ட் டேர் இருக்கும்போது அந்த ஜவ்வு கிழிந்த இடத்துலோ இல்லை விலகிய இடத்திலோ அது சேருவதற்கும் இல்லை சைனோவியல் ஃப்ளூயிட் நேச்சுரலாக செக்ரேட் ஆகிறதுக்கு நம்ம என்னென்ன உணவு முறைகளும் சித்த மருந்துகளும் எடுக்கலாம்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ உணவு முறைகளை பொறுத்த வரைக்கும் லிகமெண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா அப்போது பிளட் சர்க்குலேஷன் நமக்கு இன்க்ரீஸ் ஆகணும். உடலில் ரத்தம் ஊறுவதற்கான மருந்துகள், ரத்தம் வந்து நல்லா செக்ரேட் ஆகணும், ஹீமோக்ளோபின், இந்த ஆர்பிசி செல்ஸ் வந்து நல்லா செக்ரேட் ஆகிறதுக்கு ஆனால் அதற்கான உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் நிறைய எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் புரோட்டீன், மெக்னீஷியம், ஜிங்க் இது இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இது எல்லாமே ஹோல் கிரெயின்ஸில் நிறைய இருக்குது. அப்போ ஹோல் கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இதில் சிறுதானியங்களும் சேர்த்து நம்ம சாப்பிடணும். அப்போ முழு தானியங்களோட சிறுதானியங்களும் சேர்த்து நம்ம எடுக்கும்போது இதில் அதிகமான கால்சியம் புரோட்டீனும் இருக்குது. அப்போது கேழ்வரகு, கம்பு, சிறுதானிய வகைகளில் சாமை, குதிரைவாலி, திணை இது எல்லாமே நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரணும். இப்போ பொதுவாக லிகமெண்ட்ஸ் வந்து டேராக இருக்கும்போதோ இல்லை மூட்டுக்களில் வலி வீக்கம் இருக்குது, ஜாயின்ட்ஸ் வந்து மூவ்மெண்ட் பண்ண முடியல, ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்குன்னா நம்ம இதற்கு ஒரு பற்று மருந்தை நம்ம பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் மூசாம்பர பற்று அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இந்த மூசாம்பர பற்று அப்படின்னு சொல்கிறது, இந்த மூசாம்பரம் அப்படின்றது கற்றாழையிலிருந்து அந்த ஜெல் மாதிரி வடியும். இதை சேகரித்து கரியபோலம்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இந்த மூசாம்பரப்பற்றுன்ற மருந்தை வாங்கிட்டு வந்து வெந்நீர் கொஞ்சம் விட்டணும், முட்டையோட வெள்ளைக்கரு கொஞ்சம் விடணும். முட்டையோட வெள்ளைக்கரு இல்லைன்னா தக்காளி சாறு, இல்லைன்னா கற்றாழையோட சாறு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எந்த மூட்டில் நமக்கு பிரச்சனை இருக்கோ, லிகமெண்ட்ஸில் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை இன்ஃப்ளமேஷன் இருக்குது, மூட்டு வீக்கம் இருக்கோ, அந்த இடத்துல நம்ம இதை பொறுக்கக்கூடிய சூட்டில் வந்து நம்ம பற்று போட்டுக்கிட்டே வரணும். ஸோ இப்படி பத்து போட்டுக்கிட்டே வந்தோம்னா அந்த வலி வந்து நாளடைவில் குறைஞ்சி இன்ஃப்ளமேஷன் குறைய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இன்டர்னலாக உள்ளுக்கு எடுக்கக்கூடிய மருந்தில் இஞ்சி எண்ணெயை பயன்படுத்தலாம். இஞ்சி எண்ணெய், இஞ்சிக்கு வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடிய ஜிஞ்சிஃப்ரால் அப்படின்ற ஆல்கலாய்டு பொதுவாக நம்ம பெயின் உடலில் இருக்கக்கூடிய வலியை குறைக்கக்கூடிய ஆற்றல் இதில் இருக்குது. இந்த இஞ்சி என்ன பண்ணணும்னா நல்ல மேல் தோல் சீவிட்டு சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாறை நல்லெண்ணெயில் விட்டு நல்லா காய்ச்சி அந்த எண்ணெயை எடுத்து வச்சுக்கணும். இந்த இஞ்சி எண்ணெயை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல 10 ml குடிச்சிட்டே வரும்போது நம்ம உடலில் எங்கே வலி இருந்தாலும் நிச்சயமாக குணமாகும். அதோடு சேர்த்து இந்த லிகமெண்ட்ஸை, அதாவது அந்த மூட்டு ஜவ்வுக்களை வலிமையாக்கக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சி எண்ணெய்க்கு இருக்குது. இப்போ தொடர்ந்து இந்த இஞ்சி எண்ணெயை குடிச்சிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள் நாளடைவில் குறைய ஆரம்பிக்கும். மூட்டுக்களில் வலி இருக்குது, மூட்டு எலும்பு தேய்மானம் இருக்குன்னா இந்த இஞ்சி எண்ணெயை பயன்படுத்தலாம். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நான் சொன்ன மாதிரி இந்த மூசாம்பரை பற்று போட்டுட்டு உளுந்து தைலம், கருப்பு உளுந்தில் பயன்படுத்தக்கூடிய தைலத்தை நம்ம அப்ளை பண்ணலாம். ஏன்னா உளுந்து வந்து பார்த்தோம்னா ஜென்ரலாகவே நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் அண்ட் லிகமெண்ட்ஸ் இதை வந்து வலிமையாக்குவதற்கு பயன்படுது. அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் நிறைய கால்சியம் இருக்கக்கூடிய மருந்துகள் இருக்குது, பற்ப வகைகளும் இருக்குது. இதையுமே நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம்னா மூட்டுக்கல்ல ஜவ்வுக்கல்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். சித்த மருத்துவத்தில் வச்சிரவல்லி அப்படின்ற ஒரு மூலிகை, இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பிரண்டை. பிரண்டை பொதுவாக மூட்டுக்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், இல்லை மூட்டு எலும்பு தேய்மானம், ஜவ்வு விலகல், இது எல்லாத்துக்குமே இந்த வஜ்ரவல்லி மிக சிறந்த ஒரு மூலிகை அப்படின்னே சொல்லலாம். இதை துவையலாகவோ இல்லை எண்ணெய் மாதிரி நம்ம காய்ச்சி இந்த சாறு எடுத்து எண்ணெயில் விட்டு காய்ச்சி எடுத்தும் நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் மூட்டு ஜவ்வுக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த மூட்டுக்களில் வந்து இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து குறைய ஆரம்பிக்குதுன்னா நான் சொன்ன மாதிரி இஞ்சி எண்ணெயோ இல்லை வெறுமனே இருக்கக்கூடிய நல்லெண்ணெய் டெய்லி காலையில் ஒரு 10 ml குடித்தாலோ இல்லை வாத நாராயண இலைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய எண்ணெய் வகைகளை காலையில் ஒரு 10 ml குடித்தாலோ சிறந்த ஒரு பலனை தரும். ரொம்ப சிம்பிளாக நம்ம மூட்டுக்களில் வலி இருக்குன்னா நம்ம என்ன பண்ணோம்னா நல்லெண்ணெய் இதோட கொஞ்சம் வேப்ப எண்ணெயும் கடுகு எண்ணெயும் 3 எண்ணெயும் சேர்த்துக்கலாம். 3 எண்ணெயும் சேர்த்து நம்ம நல்லா காய்ச்சணும். ஸோ நல்லா கொதி வரும்போது என்ன பண்ணலாம்னா, எருக்கு இலைகள் இருக்கு இல்லையா, எருக்கு இலைகளை இதில் போட்டுடணும். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக கட்டி கற்பூரம் போட்டு இந்த எண்ணெயை நம்ம தடவிக்கிட்டே வந்தோம்னா, எங்கெல்லாம் வலி இருக்கோ, லிகமெண்ட்ஸ் பெயின் இருக்கோ, இந்த எண்ணெயை நம்ம தடவிக்கிட்டே வந்தனாலும் கூடிய விரைவில் நம்ம மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள் குணமாகும். பொதுவாக சொல்லப்போனால் நம்ம உணவில் அதிகமான தானியங்கள், கால்சியம் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். இது எல்லாமே நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா மூட்டுக்கள் வலிமையடையும். லிகமெண்ட்ஸில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ், லிகமெண்ட் டேர் இருக்குனாலும் இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.